சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பச்சையம்மாள். புதுச்சேரியில் நடமாடிய பெண் சித்தர்களுள் ஒருவர் இந்த சித்தர். முருகனின் அடியார். குறி சொல்பவராக தமது ஆன்மீக பயணத்தை ஆரம்பித்த இப்பெண் சித்தர் பின்னாளில் தமது சித்து சக்தியினால் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து பச்சிலை மூலிகை வைத்தியனின் மூலம் தீராத நோய்களை எல்லாம் எளிதில் குணப்படுத்தி வந்திருக்கிறார். இவர் அவதரித்தது 19/6/1927 அன்று. இவரது பெற்றோர்கள் சுப்புரத்தினம், தையல் நாயகி தம்பதியினர். 18 வயதில் இவருக்கு திருமணம் செய்துவிக்கப்பட்டு குழந்தை பேறு இல்லாத நிலையில் முருகனை எண்ணி வழிபடத் தொடங்கினார். அப்பொழுது 25 வயது இருக்கும் இப்பெண்மணிக்கு. நெசவு தொழிலில் தம் தந்தைக்கு உதவி கொண்டிருந்த வேளையில் வீட்டிலிருந்து வேகமாக ஓடி வந்தவர் கால் தடுக்கி விழுந்து மயக்கமுற்றார். திடுக்கிட்டு போன பெற்றோர் இவரது மயக்கத்தை தெளிவித்த போது அன்று முதல் ஏதோ பிரம்மை பிடித்தவர் போல மௌன நிலையில் இருந்தார். எவ்வளவு வைத்திய சிகிச்சைகள் செய்தும் கூட அவளது நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இவளது நிலை கண்டு மனமுடைந்து கவலைப்பட்டு போன பெற்றோர்கள் அச்சுக்கட்டி பாய் என்னும் ஒரு முஸ்லிம் பெரியவரிடம் அழைத்து கொண்டு சென்று காட்ட, அவர் இவளிடம் ஒரு தெய்வீக சக்தி குடிக்கொண்டிருப்பதை குறிப்பால் உணர்த்திவிட்டு சென்றார். உடல்நிலை தேறி பழைய நிலைக்கு திரும்பிய அதன் பின்னர் பச்சையம்மாள் ஒரு பெண் குழந்தைக்கு தாயாக அக்குழந்தைக்கு திரிபுர சுந்தரி என்று பெயரிடப்பட்டது. குழந்தை பிறந்து 6வது மாதம் ஒரு நாள் கிணற்றடியில் பாத்திரம் துலக்கிக் கொண்டிருந்த பச்சையம்மாள் திடீரென எழுந்து கிணற்றிலிருந்து நீரை எடுத்து இறைத்து அதை தம் தலையில் ஊற்றிக்கொண்டு ஈரப்புடவையோடு பூஜை அறைக்குள் சென்று அங்கே தியானத்தில் ஆழ்ந்தார். தன் கணவனின் தண்டபாணி முதலியார் பெரியப்பா மகனின் குடல் பகுதியில் இருந்த பிரச்சனை எந்த மருத்துவராலும் குணப்படுத்த முடியாத நிலையில் இருந்தபோது தன்னை நாடி வந்த அந்த உறவினர்களிடம் இப்பெண் சித்தர் பச்சையம்மாள் பூஜை அறையில் அமர்ந்து மூலிகை ஒன்றை கொடுத்தது.
அதனை உட்கொள்ள செய்தது, அறுவை சிகிச்சை இல்லாமலேயே அக்குடல் நோய் பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறார். இது செய்வினை கோளாறு என்பது அதன் பின்னர் தெரிய வந்திருக்கிறது. இதனை முதன் முதலாக கூறி சொல்லி உணர்த்தி இருக்கிறார் இப்பெண்மணி. இவருடைய அபூர்வ சக்தியை உணர்ந்து இவரிடம் பெரும் மதிப்பும் பக்தியும் கொள்ள ஆரம்பித்திருக்கின்றனர் அனைவரும். திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து பழனி சாது சுவாமிகள் என்பவரை பார்ப்பதற்காக தண்டபாணி முதலியார் தம் மனைவியுடன் பச்சையம்மாளுடன் அங்கு சென்றபோது அந்த சாது பச்சையம்மாளை சிறிது நேரம் உற்று நோக்கி அவரிடம் குடிகொண்டிருந்த தெய்வீக சக்தியை உணர்ந்து பச்சையம்மாளுக்கு தன் திருக்கரங்களால் தீட்சையளித்து தொடர்ந்து தெய்வீக பணியை செய்ய பணித்தார். அதன் பின் அங்கிருந்து தன் கணவருடன் புறப்பட்ட பச்சையம்மாள் சித்த விளையாடல் மூலம் அடிக்கடி பழனிக்கு சென்று வர ஆரம்பித்தார். பச்சையம்மாளின் குழந்தைக்கு 1 வயது இருக்கும். அப்பொழுது ஒரு நாள் காலை 6 மணிக்கு வெளியே சென்றவரை ஆளை காணவே இல்லை. சுமார் 9 மணிக்கு குழந்தை பாலுக்காக அழுதது. எல்லோரும் எவ்வளவு சமாதானப்படுத்தியும் குழந்தை அழுகையை நிறுத்த காணோம். மனைவியை காணாமல் கணவன் வேறு வழியின்றி புட்டிப்பால் புகட்டுவதற்காக குழந்தையை நெருங்கிய போது குழந்தை அப்பொழுதுதான் பசி தீர்த்த திருப்தியில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு அனைவருக்கும் ஒரே ஆச்சரியமாக போயிற்று. அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. திடீரென்று மாலை 4 மணிக்கு வீட்டிற்கு திரும்பி வந்த பச்சையம்மாள் தான் பழனிக்கு போனதால் திரும்பி வர தாமதமாகிவிட்டது என்று கூறியவர் பூஜை அறைக்கு போய் முருகனை வணங்கி தாம் விபூதி பஞ்சாமிர்த பிரசாதங்களை எல்லோருக்கும் வழங்க அதனை பெற்றுக்கொண்டவர்களுக்குள் ஒரு கேள்வி எழுந்தது. ஒரு பெண், அதுவும் தன்னந்தனியாக பழனிக்கு பஸ் ஏறி சென்று எப்படி இவ்வளவு சீக்கிரம் திரும்பி இருக்க முடியும்? குழந்தை எப்படி தன் பசி தீர்ந்து உறங்கியிருக்க முடியும்? தங்கள் மனதில் எழுந்த இந்த ஐயப்பாடுகளுக்கு யாராலும் விடை கூற முடியவில்லை. யாரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அன்று ஆடி கிருத்திகை. காலை வழக்கம் போல் குளித்து முடித்து பூஜை அறையில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த பச்சையம்மாள் தன் கணவரை அழைத்து, குழந்தை மாலை 4 மணிக்கு திரும்பி வந்துவிடும் என்று சொல்லிவிட்டு எழுந்தார்.
காலை உணவு எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டு விநாயகர் கோயிலுக்கு சென்றார். குருக்கள் அவருக்கு பிரசாதம் கொடுத்துவிட்டு வெளியில் வந்து உட்கார்ந்து கொண்டார். அங்கே ஆலயத்தில் கோயில் பிரகாரத்தை முதல் சுற்று, இரண்டாவது சுற்று என சுற்றிய பச்சையம்மாள் மூன்றாவது சுற்று சுற்றுகையில் ஆளை காணோம். பச்சையம்மாள் இன்னும் கோவிலை விட்டு வெளியே வராததை கண்டு சந்தேகம் ஏற்படவே ஆலயத்துக்குள் சென்று தேட ஆரம்பித்தார் குருக்கள். எங்கே தேடியும் ஆளை காணாததால் பச்சையம்மாள் வீட்டுக்கு தகவல் பறந்தது. விஷயம் கேள்விப்பட்ட போது பச்சையம்மாள் கோயிலுக்கு போகையில் காலையில் சொல்லிவிட்டு போனது அவருடைய கணவருக்கு நினைவுக்கு வந்தது. அதை அவர் சொன்னார். சொன்னபடியே பச்சையம்மாள் மாலை 4 மணிக்கு வீட்டுக்கு திரும்ப வந்தார். வந்தவர் நேரே பூஜை அறைக்கு போய் தியானத்தில் ஆழ்ந்தார். என்னதான் நடக்கிறது இங்கே? ஏன் இப்படி? உண்மை நிலவரம்தான் என்ன? அனைத்து கேள்விகளுக்கும் கண்களை திறக்காமல் அளித்த பதில். வடக்கே காசி முதல் தெற்கே குமரி வரை என் எல்லைதான் என்றாலும் இங்கே புதுச்சேரி இடத்தின் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு தீராத பாசம். அதற்கு காரணம் இங்கேதான் மிகவும் ஏராளமான சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்துள்ளனர். இந்த சிறுமியின் உடல் எனக்கு தேவைப்படுகிறது. இன்னும் 2 வருடங்களுக்கு இவளை தொந்தரவு செய்ய மாட்டேன். அதற்கு பிறகு இங்குதான் நிரந்தரமாக என் வாசம் தொடரும் என்றவர் ஆழ்ந்த மயக்க நிலையிலிருந்து விடுபட்டு தன் உணர்வுக்கு திரும்பினார். பச்சையம்மாள் அருள்வாக்கு கூறியபடியே 2 வருடங்கள் வரை எந்த ஆன்மீக நிகழ்ச்சிகளும் ஏற்படவில்லை. இதற்கு இடையில் அவருக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்தனர். இப்படியாக 27 வயது வரை பச்சையம்மாள் தண்டபாணி முதலியாரின் குடும்ப வாழ்க்கை தொடர்ந்தது. பச்சையம்மாளின் 27வது வயதில் தங்கள் இல்லற வாழ்விலிருந்து துறவற வாழ்க்கைக்கு தங்களை ஈடுபடுத்தி கொண்டனர் பச்சையம்மாள் தண்டபாணி தம்பதியினர். பச்சையம்மாளுக்கு அவளது கணவனும் தந்தையும் ஆன்மீக சீடராய் அமைந்தனர்.
28வது வயதிலிருந்து பச்சையம்மாளில் பழக்க வழக்கங்களில் ஏகப்பட்ட மாறுதல்கள் ஏற்பட்டன. நீண்ட நேரம் தியானம் செய்வது, அருள்வாக்கு சொல்வது போன்றவை இவரது அன்றாட நிகழ்ச்சிகள் ஆயின. இந்த பெண் சித்தர் தாம் குடியிருக்கும் தெருவில் உள்ள நபரை காணாமல் போன நகைகள் இருக்கும் இடத்தையும், அதே தெருவில் இருந்த நபர் ஒருவர் தம் தந்தையின் உடல்நிலை பற்றி கேட்க வந்தபோது அவருக்கு மரணம் சம்பவிக்க இருப்பதையும் துல்லியமாக தன் அருள்வாக்கு மூலம் கூறியது கேட்டு அனைவரும் இவரது பெருமையை பற்றி பேச ஆரம்பித்தனர். அதே சமயம் அதுவே இவருக்கு எதிர்மறை விளைவாகவும் மாறிவிட்டது. அப்பொழுது புதுச்சேரியை ஆண்டு வந்த பிரெஞ்சு அரசாங்கம் மோசடி பேர் வழிகளுக்கும் போலி சாமியார்களுக்கும் கடுமையான தண்டனை வழங்கி வந்த காலம் அது. சித்து வேலை செய்கின்றேன் என்று சொல்லி ஊர் மக்களை பச்சையம்மாள் ஏமாற்றி வருகின்றாரோ என்று சந்தேகப்பட்டு அவரை சோதிக்க முற்பட்டது அந்த அரசாங்கம். பாண்டிச்சேரி அரசாங்க அதிகாரியின் கொத்த வாளாக இருந்தவர் பச்சையம்மாளின் கணவரிடம் வந்து, துரைக்கு பழனி பஞ்சாமிர்தம் வேண்டுமாம், அம்மாவிடம் கேட்டு வாங்கி வர சொன்னார் என்று கூற, செய்தியை கணவர் பச்சையம்மாளிடம் கூற, பச்சையம்மாள் வந்தவரிடம், உன் துரையை நாளை காலை சித்தானந்த சாமி கோயிலுக்கு வந்து வாங்கிக் கொள்ள சொல் என்று அருள்வாக்கு உரைத்தார். செய்தி அறிந்த அந்த கொத்தவால் சித்தானந்த ஆலயத்திற்கு பஞ்சாமிர்த பொருள் எதுவும் இல்லாமலும் வெளியிலிருந்து எந்த பஞ்சாமிர்த பொருளும் ஆலயத்திற்குள் செல்லாதவாறும் காவலர்களை விட்டு கண்காணிக்க செய்ததோடு, பச்சையம்மாள் செல்லும் விநாயகர் கோயிலிலும் காவலர்களை நிறுத்தி அச்சித்தரின் நடவடிக்கைகளை, அவரது செய்கைகள் இவை அனைத்தையும் கண்காணித்து வீட்டின் முன்பாக அருகில் மொத்தத்தில் விடிய விடிய பச்சையம்மாளை ஒரு காவலர் கூட்டமே மிக உன்னிப்பாக கண்காணித்தது. சித்தருக்கு சிரிப்பு தான் வந்தது. மறுநாள் காலை பொழுது விடிந்தது. எல்லா வேலைகளையும் முடித்துக்கொண்டு நேரே சித்தானந்த சாமி கோயிலுக்கு சென்ற பச்சையம்மாளை மாறுவேடத்தில் இருந்த காவலர்கள் பின்தொடர்ந்தனர்.
நேரே கோயிலுக்கு சென்றவர் கோயில் கிணற்றில் நீர் இறைத்து குளித்து சன்னதிக்குள் சென்றார். சுவாமிக்கு அலங்காரம் செய்து அபிஷேகம் செய்ய வைத்திருந்த பெரிய வாழை இலைகளை படையலுக்கு போட சொல்லி அங்கேயே உட்கார்ந்து திருப்புகழ் பாடல்கள் சந்தம் மாறாமல் பாடத் தொடங்கினார். சுவாமிக்கு முன்பாக வெற்று வாழை இலைகள் பரப்பப்பட்டிருந்தன. கூடியிருந்தவர்களுக்கு என்ன நடக்குமோ என்கிற ஆவல், அச்சம். எதை பற்றியும் கவலைப்படாமல் திருப்புகழ் பாடலில் மும்முரமாக மூழ்கியிருந்தவர் பாடல் முடிந்தவுடன் அடுத்த 15 நிமிடங்களில் அரோகரா என்று வானதிர முழங்க, அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பக்தர்களும் ஒன்று சேர்ந்து அரோகரா என்று விண் அதிர முழங்க, ஆலயத்தின் மேலிலிருந்து மல்லிகைப்பூ மழையாய் பொழிய தொடங்கியது. படையலுக்காக வைத்திருந்த வெற்று வாழை இலைகளில் மல்லிகை குவியலாய் கிடக்க, அதன் நடுவே பழனி முருகனின் பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி பிரசாதங்கள் தொன்னைகளில் காணப்பட்டன. கண்முன்னே நிகழ்ந்த இந்த காட்சியைக் கண்ட அரசாங்க கொத்தவாலும் பிரெஞ்சு உயர் அதிகாரிகளுக்கும் தங்கள் செயலுக்கு வருந்தி அன்னையிடம் மன்னிப்பு கோர, எல்லாம் முருகன் செயல் என்று கூறிய பச்சையம்மாள் பஞ்சாமிர்த பிரசாதத்தை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு வீட்டுக்கு சென்றார். ஒரு நாள் கோயில் மண்டபத்து வீட்டில் சாலை தெருவில் காணாமல் போன நகைகளை சுப்பிரமணியர் கோயில் கருவறையில் தியானத்தில் ஆழ்ந்து பலரும் அறிய முருகன் பாதத்திலிருந்து கண்டெடுத்து கொடுத்தார். அதேபோல் மற்றொரு சமயம் ஆயுத பூஜை அன்று சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கொலுவில் வைக்கப்பட்டிருந்த காணாமல் போன உற்சவ அம்மனின் மணிமுடியை திருச்சி நகர கடைவீதியில் இருந்த நகைக்கடையில் இருப்பதாக சொல்லி மீட்டெடுத்து கொடுத்தார். விநாயகர் கோயில் பூசாரி கணபதி குருக்களிடம் காசிக்கு செல்ல இருப்பதாக கூற அவர் ஒன்றும் புரியாமல் திகைக்க, மறுநாள் காலை காசியிலிருந்து தீர்த்தமும் விபூதி பொட்டலங்களும் வந்து சேர்ந்தது. இது போன்று பல அதிசய அற்புதங்களை செய்து வந்த பச்சையம்மாளை அனைவரும் போற்றி புகழ்ந்து வெள்ளை புடவை அம்மா என்று அழைக்க ஆரம்பித்தனர். இவர் காசிக்கு சென்று வருவதைக் கண்ட கோயில் குருக்கள், அடிக்கடி அங்கே செல்லும் நாம் அங்கு காணாததை இவர் என்ன கண்டிருக்கப் போகிறார் என்ற நினைப்பில் தமது சந்தேகத்தை கேட்டுவிட்டார்.
அம்மையார் காசி கோயிலின் அமைப்பு மற்றும் அங்கு நடப்பட்டிருக்கும் தூணில் பொறிக்கப்பட்ட வாசகங்கள், கங்கை நதிக்கு மேற்கு பக்கம் இருக்கும் ஒரு சித்தரின் சமாதி, இவைகள் பற்றி செய்திகளை சொல்லி அவசியம் அங்கு போய் பாருங்கள் என்று கூற, இது கேட்ட கணபதி குருக்கள் வெலவெலத்து போய் தம் செயலுக்கு மன்னிப்பு கோரினார். 1/11/1981 அன்று முருகனின் அடியவராக வாழ்ந்து வந்த பச்சையம்மாள் அவர் வணங்கிய முருகன் பாதங்களிலேயே பரிபூர்ண நிலையை அடைந்தார். இவரது ஜீவ சமாதி புதுவை முத்தியால்பேட்டை கருவடிக்குப்பம் மயானத்தில் அமைக்கப்பட்டு இருக்கிறது. சித்தானந்த சுவாமி திருக்கோயிலை அடுத்து காணப்படும் இவரது சமாதி குரு சிஷ்யை பாவத்தில் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்கின்றன. தம் தாய் விட்டு சென்றிருக்கும் அருள்வாக்கு பணியினை அவரது மகள் திரிபுர சுந்தரி தொடர்ந்து கொண்டிருப்பதாக கேள்வி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.